நல்லா நடத்துனாங்க. எல்லாருக்குமே ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்ததுல ஹாப்பி ஃபார்.
இந்த காம்படிஷன் எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா அமைஞ்சுது. எங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் டெவலப் ஆயிருக்கு. ரொம்ப நன்றி.
நாங்கள் அவ்வளோக்கு எதிர்பார்க்கல இப்படி நடத்துவாங்கன்னு. நார்மலாக பேசிக்காக இருக்கும்னு நினச்சோம். பட் பரவாயில்ல, நல்லா நடத்தியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு.
இது ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனா இருக்கு. இங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து கேம்ப்லாம் போட்டிருந்தாங்க. ஃபுட் அக்காமடேஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருக்கு, நல்லா.
எல்லா வகையான ஃபெசிலிட்டிஸும் எங்களுக்கு கிடைச்சிச்சுங்க. குழந்தைங்களுக்கு ஃபுட்டுல இருந்து, மருத்துவத்துல இருந்து, மற்றபடி எல்லாமே ஆக்டிவா இருந்துச்சுங்க சார். ரொம்ப மகிழ்ச்சி இதுல கலந்துக்கிட்டதுல.
So this is my first participating in a powerlifting competition. So I'm really happy and proud to be here. So first of all, thank you so much for creating this uh, uh, wonderful opportunity, uh, especially for uh, women. So I'm really happy and uh, really proud for that. Thank you. ஆ நல்லா நடத்துனாங்க. எல்லாருக்குமே ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்ததுல ஹாப்பி ஃபார்.
ரொம்ப நல்லா நடந்தது. நல்லபடியாக பார்ட்டிசிபேட் பண்ணோம். அஹ் நல்லபடியாக நடத்துனாங்க. ஆமாம், நாங்கள் ஆர்ம்ஸ் ஜிம் தஞ்சாவூர்லேருந்து எங் த்ரீ பார்ட்டிசிபென்ட்ஸ், லேடிஸ்லேருந்து த்ரீ பார்ட்டிசிபென்ட்ஸ் அட்டன் பண்ணாங்க. மூணு பேருமே நல்ல ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. இந்த காம்படிஷன் எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைஞ்சுது. எங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் டெவலப் ஆயிருக்கு. ரொம்ப நன்றி.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார். இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றது. பட் இருந்தாலும்
என் பேர் வந்து அஸ்வின். இங்கே வந்து பவர் லிஃப்டிங் காம்படிஷன் இப்போ நடத்திட்டு இருக்காங்க. நான் தஞ்சாவூர் ஆர்ம்ஸ் ஜிம்லேருந்து வரேன், ஆர்ம்ஸ் ஹைடெக் ஜிம்லேருந்து. இப்போதைக்கு நான் பார்ட்டிசிபேட் பண்ணது செவன்ட்டி கேஜியில் பா பார்ட்டிசிபேட் பண்ணேன். செகண்ட் ப்ரைஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். நல்லபடியாக எல்லாத்தையும் நல்லா சப்ப சூப்பராக பண்ணாங்க. நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஃபுட்லேருந்து எல்லாமே எந்த குறையும் வைக்கல, நல்லா பண்ணாங்க. சூப்பராக. ஆ நடுவர்லாம் ஜட்ஜெல்லாம் கரெக்டாக தான் பண்ணியிருந்தாங்க. எந்த ஒரு இதுவுமே இல்லை, எல்லாமே ப்ராப்பராக இருந்துச்சு. ஆர்கனைசேஷன் சூப்பராக இருந்துச்சு. ஃபுட்லேருந்து எல்லாமே டைமிங்க்கு வந்துருச்சு. வாட்டர் எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு. No problem. நாங்கள் அவ்வளோக்கு எதிர்பார்க்கல இப்படி நடத்துவாங்கன்னு. நார்மலாக பேசிக்காக இருக்கும்னு நினச்சோம். பட் பரவாயில்ல, நல்லா நடத்தியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு.
நடக்கிறது வந்து உதயநிதி ஸ்டாலின் அவரோட அந்த பிறந்தநாளுக்காண்டி டெய்லிக்கும் ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க. அது நல்லா நடந்துட்டு இருக்கு. டெய்லிக்கும் இன்னைக்கு எழுபத்தி ஓராவது நிகழ்ச்சி நடத்துறாங்க. காலையில ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு. எந்த இன்ஜுரிஸும் வரல எந்த பிளேயர்ஸ்க்கும். எல்லாருக்குமே டீம் சப்போர்ட் பண்ணாங்க. நீட்டா நடத்துனாங்க. இந்த டைம் எதுவுமே நடக்கல. ஏன்னா நடுவர்கள் கரெக்டா அமைஞ்சதுனால ப்ராப்பரா சொன்னாங்க ஜட்ஜ்மெண்ட். அதனால நீட்டா போச்சு.
நான் பெரம்பலூர்ல இருந்து வரேன் சார். எங்க பாப்பா செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. இது பாப்பாவுக்கு வந்து பாக்ஸிங்ல இருக்காங்க. இது ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனா இருக்கு. இங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து கேம்ப்லாம் போட்டிருந்தாங்க. ஃபுட் அக்காமடேஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு சார். எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு புதுசா இருந்தது பார்க்கறதுக்கு வந்து. நல்லா இருந்துச்சு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா வந்து கலந்துப்போம்.
நாங்கள் வந்து இந்த மண்டல அளவிலான குத்துச்சண்டை போட்டிக்காக பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கோங்க. மரகதம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக என்னுடைய பேர குழந்தை கலந்துட்டு இருக்காங்க. அவங்க பாக்ஸிங்கில் வின் பண்ணுற அளவுக்கு போட்டியில் கலந்துட்டு பயிற்சியில எல்லாம் நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க. பயிற்றுனர்களினுடைய ஆர்வம், அதோட வந்து இந்த விளையாட்டு மேம்பாட்டுத் துறையில் எங்களுக்கு வந்து நிறைய மோட்டிவேஷன் கொடுக்கறதுனால அவங்களுடைய ஆதரவால் பிள்ளைங்களை இம்ப்ரெஸ் பண்ணும்போது அவங்க நல்லாவே விளையாடுறாங்க. அவங்களுக்கு இது ஒரு படிப்பு இல்லாமல் அவங்களுடைய தனிப்பட்ட திறன்கள் வளர்ப்பதற்கு இது ஒரு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. எல்லா குழந்தைங்களுக்கும் இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிறது உதவியாக இருக்குதுங்க.
Hello. Next category goes to ten years girls.
இந்த ஸ்கீம்ல இன்றைய அளவில் வந்து எல்லா வகையான ஃபெசிலிட்டிஸும் எங்களுக்கு கிடைச்சிச்சுங்க.
First place goes to P. Kavya.
குழந்தைங்களுக்கு ஃபுட்டுல இருந்து, மருத்துவத்துல இருந்து, மற்றபடி எல்லாமே ஆக்டிவாக இருந்துச்சுங்க சார். ரொம்ப மகிழ்ச்சி இதில் கலந்துக்கிட்டதுல. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க சார். ஆ வருஷம் வருஷம் கண்டிப்பாக நடத்தணுங்க. குழந்தைங்களுடைய எல்லாத்தினுடைய எதிர்பார்ப்பும் அதுதான்.
Next category goes to under seven years.
கண்டிப்பாக கலந்துக்குவோம்.
First place goes to P.
குழந்தைங்களுடைய தனித்திறமையை ஊக்குவிக்கும் போது எங்களுக்கு இதில் வந்து நல்ல சந்தோஷம்.
Shivanya. Second place goes to K.